ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு நாச்சியார் பட்டு மஹாலுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சில்க் சேரீ பார்த்தீங்கன்னா எல்லா சேரீக்குமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ஆகஸ்ட் 11 வரைக்கும் தான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு குபேரப்பட்டு மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வாழைநார் பட்டில் செக்குடு பட்டெல்லாம் அழகழகாக புது டிசைனில் வந்திருக்கு. இது எல்லாமே டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த சேரீ எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு குபேரப்பட்டு சேரீ 790 தான் இந்த சேரீயோட ரேட்டு. அது பக்கத்துலேயே இந்த பிங்க் வித் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. எல்லா சேரீயுமே கலர் காம்பினேஷன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. 790 ரூபாய்க்கு குபேரப்பட்டு சில்க் எல்லாமே 790 ரூபாலேருந்து இதுலேருந்து வேறு என்ன டிஸ்கவுண்ட் போடுறாங்க. நீங்கள் 600 ரூபாய்க்குள்ளே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டு, 600 ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் போடுறாங்க. அதுலேயே நல்ல ஒரு க்ரீன் வித் ரெட்டு சூப்பராக இருப்பாருங்க. நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. டார்க் க்ரீனில் காப்பர் ஜீரோ ஒர்க் அழகாக வந்திருக்கு. ராமர் க்ரீன் வித்து உங்களுக்கு லெவண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க.
இல்லை, அவங்க நேற்று வந்திருக்காங்க. நான் வந்து
இந்த டார்க் க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா கீழே நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த லைட் பிங்க்கில் நல்ல ஒரு பேபி பிங்க் அழகாக கொடுத்துருக்காங்க. லைட் பிங்க் வித் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க.
naachiyars எல்லாமே இருக்கு.
இது என்னைக்கு போடுவீங்க? படுத்தா மத்தியானமே போட்டு விட்டுருவீங்களா?
இப்போ மதியமும் போட்டுரு, போனோன்னா ஒரு மணி நேரத்தில் போட்டு.
எல்லா சேலுக்குமே போட்டுருவீங்க.
ஆ
இந்த மாதிரி வரும். அவங்க வந்து எப்படின்னா விரிச்சு காட்டுறதோட எடுப்பாங்க. எடுத்து யார் காட்டுறாங்க அந்த அந்த இதோட காட்டுவாங்க.
ஆ ஆ அவங்க யார்?
நாங்க
இந்த க்ரீன் கலர் சேரீ நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க. இது வந்து முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ,
இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
ஒவ்வொருத்தவங்க எங்களை எடுக்காதீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதனால நம்ம சேலையை மட்டும் எடுத்துக்கிறோம். இது மட்டும் என் ப்ளவுஸ் காமிச்சிருங்க.
இல்லை எடுத்து அவங்க முத முத எடுத்து காட்டும்போது எடுத்துருவாங்க. அப்புறம் சாரி இது பண்ணிக்குவாங்க.
அது ஆ ஆ சரி.
சும்மா எடுக்கிறனா எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதில் ப்ளவுஸ்
நாங்களாம் எதுவும் சொல்லிக்க மாட்டோம்.
ஆ
நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு. இதில் ப்ளவுஸ் போட காமிச்சிருங்களேன்.
காட்டுறேன்.
இதில்
இது டார்க்கா இருக்கா? எது டார்க்கா இருக்கோ அதை காட்டுறேன்.
டார்க்குன்னா அப்போ இதை காமிச்சிருங்க.
இதை காட்டிடுவா?
ம்.
கலர்ஸ் வேணா தர்றேன், காட்டுங்க.
ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபுல்லாவே காட்டுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்த்துட்டு போறாங்க. முந்தானே இந்த ப்ளவுஸ்,
ஆ, இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸ். உடம்பு பாடி பார்டரு. ஆனால் 10% டிஸ்கவுண்ட்.
ஆ
இந்த பிங்க்கு க்ரீனும் வந்து பார்த்திங்கன்னா மாவு சில்க்கு நல்லா லைட் வெயிட்டாக கொடுத்துருக்காங்க இந்த சேரீ. இந்த
ம் சரி. செமி சில்காக்கா? இல்லை, செமி சில்க் இல்லை,
இது எல்லாமே இது வந்து மவுஸ் இருக்கு.
மவு சில்க்கு. ஆ மவுஸ்.
இது ரெண்டு மவுஸ் இருக்கு, கொஞ்சம் வராது. இது வந்து லைட் வெயிட்டா வர்றது. இது
ம்.
ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜீரோ ஒர்க்கு தான் கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி பட்டு சேரீ. இது வந்து ப்ளவுஸு ப்ளூ வித் க்ரீன் கலரில் உங்களுக்கு டபுள் கலர் சேரியில் அழகாக தெரியுது பார்த்தீங்கன்னா. நல்லா ஒரு மயில் கழுத்துன்னு சொல்லுவாங்க, அந்த கலரில் வந்து உங்களுக்கு இந்த சேரீ கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக காப்பர் ஜீரோ ஒர்க்கு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தானை, இது வந்து ப்ளவுஸு.
ஆ ஆ சரி.
இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழைநார் பட்டு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அந்த க்ரீனில் நல்லா பார்க்குறது அட்டகாசமாக இருந்தது. அதில் இந்த ப்ரௌன் ஷேடில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ எல்லாமே இதுக்கு முன்னாடி நம்ம வாழைநார் பட்டெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ பார்க்குற இந்த வாழைநார் பட்டு சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா செக்குடு பேட்டர்னில் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது, டீசெண்டாக இருக்குது. நீங்கள் உடுத்துறீங்கன்னா அழகாக இருக்கும். வரலட்சுமி நோன்பு வேறு வருது. இந்த மாதிரி சில்க் சேரீ உடுத்துறீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த வாழைநார் பட்டில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் இல்லாத சேரீ தான்.
போட்டோ எடுத்துட்டீங்களாக்கா?
இது எல்லாமே பார்டர் இல்லாத சேரீ
பார்டர் இல்லாத வாழைநார்ல பார்டர் வராதுக்கா.
வராது.
இதில் நல்ல ஒரு உங்களுக்கு ப்ரௌன் வித் ப்ளூ கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா சில்வரும் காப்பர் ஜரியும் கலந்து கொடுத்துருக்காங்க இந்த சேரீயில். இது வந்து முந்தான டிசைனு.
இந்த மேடம் வந்தாங்க.
சரி அக்கா, அதில் ப்ளவுஸ் மட்டும் காமிச்சிருங்க.
இந்த இருக்குக்கா ப்ளவுஸ். வாழைநார் பட்டு.
இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 1575. அதில் இந்த ப்ரௌன் லைட் ப்ரௌன் கலந்து இந்த செக்குடு பேட்டர்னில் அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருப்பாருங்க. இப்போ புதுசாக வந்திருக்கு இந்த மாடலு. இதில் நல்லா அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. உடுத்துனா இன்னும் நல்லா அழகாக இருக்கும். இது வந்து முந்தான டிசைனு. முந்தான டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ் மட்டும் காமிச்சிருங்க. இந்த ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் பிளைனாக தான் வரும். நீங்கள் வேணால் ரன்னிங்கில் வேணும்னா கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா எடுத்தாச்சாக்கா? வாழைநார்
அதில் இந்த க்ரீன் கலர் சேரீயும் பிரித்து காமிக்கிறாங்க. நல்ல ஒரு லேவண்டர் கலரில் செக்குடு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருப்பாங்க. டபுள் கலரில் உங்களுக்கு க்ரீனு லேவண்டர் கலந்து நல்லா அழகாக டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. இது வந்து முந்தான டிசைனு. இந்த க்ரீன் கலரில் ப்ளைனாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன்லாம் வந்துடும். நல்லா சைனிங்காக இருக்குது சேரீ, பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு 1615.
1615.
அது சரிங்க.
உடம்பு பண்ணிட்டீங்களா?
ம்.
அதில் இந்த பிங்க் கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. இது வந்து சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பிங்க்கும் இந்த ப்ரௌனும் கலந்து நல்லா டபுள் கலர் சேரீ அழகாக கொடுத்துருக்காங்க. இதான் முந்தான டிசைனு. இது வந்து ப்ளவுஸ் டிசைனு. நான் அடுத்தடுத்து சேரீஸ் கலெக்ஷன் நிறைய வரப்போகுது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பல்லு
ம். ப்ளவுஸ். சரி சரி.
உடம்பாடி.
ஆ சரி.
அதே ப்ரைஸ் தான்க்கா, 1615.
15. சரி.
வீடியோ எடுங்க.